நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
இருந்த வண்ணமாக நம் யாவரும் தலையை தாழ்த்தி ஆண்டவரிடத்தில் இந்த ஆராதனையிலே என்னோடு கூட நீர் பேசும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் மன்றாடி ஜெபிக்க போகிறோம். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை வேளையிலும் எங்கள் ஒவ்வொருவரோடும் நீர் இடைப்பட்டு பேசும், ஆசீர்வதியும், தொடர்ந்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்கென்று நம்முடைய சபையிலே நம்ம கொடுத்திருக்கிற அருமையான ஒரு வார்த்தை திருவிருந்து. சிஎஸ்ஐ திருச்சபைகளிலே பிறந்து வளர்ந்து வருகிறவர்களுக்கு தெரியும், திருச்சபையிலே அருட்சாதனங்கள் இரண்டு. ஒன்று ஞான ஸ்நானம், அடுத்தது திருவிருந்து. இந்த ரெண்டைத்தான் அருட்சாதனம் என்று சிஎஸ்ஐ திருச்சபைகளிலே நாம் வைத்திருக்கிறோம். இதில் திருவிருந்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் காட்டிக் கொடுக்கப்படுவதற்கு முதல் நாள் சீஷர்களோடு இந்த கடைசி ராப்போஜன பந்தியை அனுசரித்தார், ஆசரித்தார். அப்படி அவர் ராப்போஜன பந்தியிலே அவர் அமரும் பொழுது சீஷர்களிடத்திலே சில காரியங்களை சொன்னார். எதற்காக இந்த திருவிருந்து? என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள், நான் மறுபடியும் வரும் வரை இதை கை கொள்ளுங்கள். நிறைய காரியங்கள் திருவிருந்திலே நம்ம தியானிக்கக்கூடிய காரியங்கள் இருக்கிறது. இந்த நாளில் அதில் ஒரு பகுதியை, ஒரு காரியத்தை மாத்திரம் எடுத்து நாம் தியானிக்க போகிறோம். நமக்கு தலைப்பு வசனமாய் கொடுக்கப்பட்டிருக்கிற 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமாய் இருக்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமாய் இருக்கிறோம். இரவு உணவாகவே இந்த கடைசி ராப்போஜன பந்தி ஆயத்தம் செய்யப்பட்டிருந்தது. நாம் அந்த காரியங்களை நினைவு கூறுவதற்காக நான் போகிற சபைகள் எல்லாவற்றிலும் மாதம் ஒரு முறையோ அல்லது 2 முறைகளோ, சில சபைகளிலே எல்லா வாரமும் நற்கருணை தான், திருவிருந்து தான். குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் தென்காசியிலே இம்மானுவேல் சர்ச் என்று ஒரு பெரிய சபை ஒன்று இருக்கிறது. ஆங்கில ஆராதனை மாத்திரம் நடைபெறும். நான் அங்கே 2 முறை ஆண்டவருடைய வார்த்தையை சண்டே சர்வீஸில் செய்தி கொடுத்திருக்கிறேன். அவர்கள் ஆராதனை ஆரம்பிக்கும் பொழுது முதலாவது திருவிருந்தை அனுசரிக்கிறார். அதன் பிறகுதான் ஆராதனை, சாங்ஸ், ஒர்ஷிப், பிரேயர் ரெக்வெஸ்ட், அறிவிப்புகள், செய்தி எல்லாம் அதுக்கு பிறகு முதல் அரை மணி நேரம் திருவிருந்தை ஆசரிக்கிறார்கள். 2 பெரிய அப்பம் கோதுமை மாவில் அவர்களே தயார் செய்கிறார்கள். எந்த எண்ணெயும் இல்லாமல். மேல்நாடுகளிலே அல்லது குறிப்பாக இஸ்ரேல் தேசத்திலே அவர்கள் செய்கிறது போல அந்த ஒரு 2 அப்பம் தயாரித்து அதை மேஜையிலே வைத்து ஜெபித்து திராட்சை ரசத்தை ஒரு கப்பில் கொடுத்து சபையிலே 2 பகுதியாய் நிறைய பேர் வர்றதுனால இந்த பகுதிக்கு ஒரு அப்பமும் ஒரு கப்பு திராட்சையும் கொடுத்து விடுகிறார். முதலாவது உள்ள நபர் அந்த அப்பத்தில் ஒரு சிறு பகுதியை உடைத்து தன் கையிலே வைத்து கொள்ளுகிறார். பாத்திரம் அவர் கையில் இருக்கிறது. அப்பத்தை அடுத்தவரிடம், அது பெரிய அப்பமாக இருக்கும், பெரிய ரொட்டி, எந்த விதமான எண்ணெயும் இருக்காது, தீயில சுட்டது போல தான் இருக்கும். அதில் ஒரு ஒரு சின்ன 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 பகுதியாக ஒவ்வொருவராக ஒரு சகோதரர் அதை உடைத்து கையில் வைத்து கொண்டு அடுத்தவர்கிட்ட கொடுத்துட்றாங்க. அடுத்தவர் அதில் ஒரு சின்ன பகுதியை உடைத்து விட்டு அடுத்தவர்கிட்ட அப்படியே அந்த அப்பம் வருது. கடைசியாக வரும்போது முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட அதை பார்த்தா பண்ணுறாங்க. இப்படி அப்பத்தை முதலாவது எல்லார்ட்டையும் கொடுத்துட்டு அது ஆண்டவருடைய சரீரமாய் அதை ஆவிக்குரிய ரீதியாய் ஜெபித்து அதை உட்கொள்ளுகிறார்கள். ஒரு கப்பில் திராட்சை ரசம், காலையில் தான் கடையில் போய் திராட்சை கிரேப்ஸை வாங்கிட்டு வந்து அதை வெள்ளை துணியில் பிழிஞ்சி சுத்தமான ஒரு சீனி எதுவுமே கலக்காமல், தண்ணீர் எதுவும் கலக்காமல் திராட்சை ரசத்தை கான்சன்ட்ரேட்டடாக வைத்து கொஞ்சம் கொஞ்சமாய் அதை ஒரு கப்பில் கொடுத்துட்றாங்க. அவங்க ஒருத்தர் ஒரு சிப்பு அருந்தி விட்டு அடுத்த கொடுத்து. இது ஒரு முறைமை. ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு முறைமை இருக்கிறது. கொரோனாக்கு பிறகு அதில் நிறைய மாற்றங்களை நாம் பண்ணியிருக்கிறோம்.
எந்த முறையில் எடுக்க வேண்டும் என்பது முக்கியமல்ல. இதை வெளியரங்க அடையாளம். இதனுடைய உள்ளரங்க ஆவிக்குரிய தாற்பயம்தான் மிக முக்கியமானது. ஆமெனுக்கு அன்பானவர்களே, இந்த ராப்போஜனத்திலே நாம் ஆண்டவரோடு கூட, தேவ பிள்ளைகளோடு கூட நாம் இருக்கிற திருச்சபை எதுவானாலும் அந்த திருச்சபையிலே நாம் பங்கு பெறும் பொழுது இந்த வசனத்தை முதலாவது நாம் நினைவு கூற வேண்டும். அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகராய் இருக்கிற நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமாயிருக்கிறோம். கிறிஸ்டியானிட்டியினுடைய அஸ்திபாரம் இதுதான். இந்த ராப்போஜன விருந்தை மிக கவனமாய் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று பவுல் அப்போஸ்தலன் மிக அழகாய் நமக்கு கற்றுத்தருகிறார். இந்த ராப்போஜன பந்தியினுடைய உட்பொருளை அறியாமல் அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை உணர்ந்து பயபக்தியோடு நாம் அதை எடுக்காமல் ஏனோ தானோ என்று அலட்சியமாக இதில் பங்கெடுத்தால் நம்மில் அநேகர் இதனாலேயே வியாதியஸ்தர்களாக இருக்கிறோம். வியாதி பல விதங்களிலே வருகிறது. அதில் ஒரு காரியம் இந்த ராப்போஜனத்தை அலட்சியப்படுத்தி எடுக்கும் பொழுது, சடங்காச்சாரமாக இதை நாம் கையாளும் பொழுது, நம்ம இஷ்டத்திற்கு இந்த காரியத்தை குறித்து வியாக்கியானம் பண்ணும் பொழுது, சமீபத்திலே ஒரு பெரிய ஒரு சபையின் போதகர் அவர் ஒரு வேதத்துக்கு புறம்பான ஒரு காரியத்தை சொல்லி அதை சபை மக்களுக்கு எச்சரிக்கிறார். அப்பமும் திராட்சரசமும் பங்கிடப்படுகிறது ஒரு சபையில். எல்லாம் முடிந்த பிறகு அந்த திராட்சரசம் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, அது கொஞ்சம் குறைஞ்சிரும், கொஞ்சம் மிச்சம் இருக்கும். அந்த மீதம் இருக்கிற அப்பத்தையும் அந்த திராட்சை அன்றைக்கு எடுத்த ராப்போஜன ஆராதனைக்குன்னு எடுத்த அந்த அப்பமும் திராட்சரசமும் கொஞ்சோல மிச்சம் இருந்தால் அதை சபையில் உள்ள வேறு யாரும் அதை தொடக்கூடாது, பாஸ்டருடைய பிள்ளைகளும் பாஸ்டரும் தான் தொட வேண்டும் என்று. இவ்வளவு ஒரு முறையற்ற தன்மை. அதை ரொம்ப பகிரங்கமாக எச்சரிக்கிறார். என்னவோ பாஸ்டர் பிள்ளைகளெல்லாம் பரிசுத்தவான்கள் மாதிரி இப்படி பகிரங்கமாக எச்சரிப்பு கொடுக்கிறார். ஒரு முறை ஒரு பாஸ்டருடையத்திலிருந்து ஒரு ஃபோன் வந்தது எங்களுக்கு. ஐயா, நீங்கள் உடனே இந்த குறிப்பிட்ட காவல் நிலையத்துக்கு செல்லுங்கள், என் மகனை அரெஸ்ட் பண்ணி வைத்திருக்கிறார்கள். பாஸ்டர் மகன்.
நாங்களும் என்னவோ ஏதோ சுவிசேஷம் அறிவிக்க போன இடத்துல அவரை கைது பண்ணிட்டாங்களோன்னு சொல்லி வேகமாக அந்த காவல் நிலையத்திற்கு நாங்கள் செல்கிறோம். அந்த பாஸ்டர் மகன் திருமணமாகாதவர், திருமணமாகாத இன்னொரு பெண்ணோடு காவல்துறையினர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறார். என்னன்னு கேட்டால், அந்த பெண் பிள்ளை அவள் கல்லூரியிலே படித்து கொண்டிருந்த பொழுது காலையில் 10, 10:30க்கெல்லாம் அந்த பிள்ளையை கடத்திட்டு போயிட்டார். யார்? பாஸ்டர் மகன். இவர் தான் வந்து இந்த மிச்சம் இருக்கிற திராட்சை ரசத்தையும் அந்த அப்பத்தையும், எவ்வளோ ஒரு அருவருப்பான செய்தி பாருங்க. வேதத்துக்கு புறம்பான காரியம். வேதத்தின் தாற்பயம் என்ன? அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமாயிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய இரத்தத்தோடும் அவருடைய சரீரத்தோடும் நாம் ஐக்கியப்படுவதற்கான அடையாளம்தான் திருவிருந்து. வேதத்தில் பல காரியங்கள் உண்டு. வெளியரங்கமான அடையாளம். நாம் வெளியரங்கமான அடையாளங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதனுடைய ஞான அர்த்தத்தை கம்ப்ளீட்டாக விட்டு விடுகிறோம். இந்த ஞான ஸ்நானத்தை குறித்து சபைகளுக்குள்ளே அடிபடி சண்டை தான் வரல, அவ்வளவு பிரச்சனை இன்று வரை இருக்கிறது. தெளிப்பு ஞானஸ்நானமா, முழுக்கு ஞானஸ்நானமா, அல்லது எங்கள் சபையில் தான் எடுக்கணுமா, அல்லது இயேசுவின் நாமத்தில் எடுக்கணுமா, பிதா குமாரன் பரிசுத்தாவியானவருடைய திரியேக தெய்வத்தினுடைய நாமத்தில் எடுக்கணுமா? எவ்வளோ மார்க்க பிரிவினைகள், மார்க்க பிரச்சனைகள். நாங்கள் தான் வசதி, எங்கள் சபையில் ஞானஸ்நானம் எடுத்தால் தான் பரலோகம் போக முடியும். இப்படி எக்கச்சக்கமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை அவர்கள் அவர்கள் சபைக்கு தக்கபடி அவர்கள் அதை வைத்துக் கொள்ளுகிறார். அது வெளியரங்கமான அடையாளம். சமீபத்தில் யூடியூப்பில் ராஜஸ்தான் பாலைவனத்தில் இருக்கிற மக்களுடைய வாழ்க்கையை நிறைய பேர் நேர்லேயே போய் எடுத்திருக்காங்க. அதில் ஒரு குரூப் ஆஃப் மக்கள் அந்த பாலைவனங்களிலே தனித்தனியாக வீடுகளை கட்டி இருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை, ஆடு மேய்க்கிறார்கள். அவர்கள் படுகிற கஷ்டங்களை எல்லாம் அந்த யூடியூப்பில் அப்படியே போட்டிருக்கிறாங்க. தண்ணியே கிடையாது, கொஞ்சம்தான் தண்ணி, அதைத்தான் பயன்படுத்தணும். ஆகவே சாப்பிட்ட பாத்திரங்களையெல்லாம் தண்ணி வச்சு கழுவ, நம்மளை மாதிரி கழுவி இஷ்டத்துக்கு தண்ணியை செலவழிக்க முடியாதாங்க.
அந்த பாலைவனத்தில் எல்லாம் மணல், குரு மணல். இந்த மணலை அள்ளி அந்த பிளேட்டில் போட்டு அப்படியே தேய்க்கிறான். நல்லா தேய்ச்சி முடித்து ஒரு துணியை வச்சு துடைக்கிறான். பிளேட்டு கழுவியாச்சு, அவ்வளோதான். கிண்ணம், முதல் நாள் சமையல் பண்ண குழம்பு வச்ச அந்த கிண்ணம், அதையும் அதே மணலை வச்சு தான் இது பண்ணுறான். ஆப்பிரிக்காவில் சகாரா பாலைவனங்களில் இதே மாதிரி அங்கே நிறைய பழங்குடி மக்கள் இருந்தார். அந்த மக்களுக்கு நடுவிலே சுவிசேஷ ஊழியம் நடைபெற்றது. ஜனங்கள் மனம் திரும்பினார்கள், இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டார். அப்போ அங்கே பணி செய்த மிஷினரி அவர்களுக்கு வேதத்தை கற்றுக் கொடுக்கும் பொழுது அவர்களாய் வந்து கேட்டார்கள், நாங்கள் ஞான ஸ்நானம் எடுக்க வேண்டும் என்று. சாப்பிட்ட பாத்திரத்தை கழுவுறதுக்கே போதுமான தண்ணி இல்லாத, கண்ணு கெட்டின தூரம் வர வெறும் மணல். ஆனால் அந்த பழங்குடியின மக்கள் அவர்கள் ரொம்ப ஆர்வமாய் கேட்கிறார்கள், பைபிளில் இருக்குல்ல எனக்கு ஞானஸ்நானம். மிஷினரி பார்த்தார், ஜெபத்தோடு எல்லாரையும் முழங்கால் போட வைத்தார். எல்லாரும் முழங்காலிலே நின்று ஒரு மனமாய் ஆண்டவரிடத்தில் ஞானஸ்நானத்துக்காய் கதறுகிறார்கள். அவர் பார்த்தார், அங்கே தண்ணி இல்லை, மணல் தான் இருக்கிறார். ரெண்டு கைகளிலும் மணலை அள்ளினார். அவருடைய தலையில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாய் கொட்டி, பிதா குமாரன் பரிசுத்தாவியானவருடைய நாமத்தினாலே உனக்கு நான் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன் என்று சொன்னார். இந்த மணல் அவர் தலையின் மேல் இறங்கின அந்த வினாடியிலே யாரும் ஒன்றும் சொல்லாமலே ஆவியிலே நிறைந்து கர்த்தரை பற்பல பாஷை, அந்நிய பாஷையிலே கர்த்தரை துதிக்க ஆரம்பித்தார். தேவனுடைய வல்லமை அவர் மேல் அதிகமாய் ஒவ்வொருவருக்காய் அந்த மணலை தலையிலே போடுகிறார், ஞானஸ்நானம் கொடுப்பதற்கு அடையாளமாய். அத்தனை பேரும் அன்றைக்கு பரிசுத்தாவியானவரால் நிரப்பப்பட்டார்கள். அப்படியானால் அது ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று சொல்ல முடியுமா? கந்தாகே மந்திரி, எத்தியோப்பியனாகிய கந்தாகே மந்திரி கேட்கிறார் பிலிப்புவினிடத்தில், இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெற தடை என்ன? பிலிப்பு சொன்னார், நீர் முழு மனதோடு விசுவாசித்தால் தடை இல்லை. தண்ணி இருக்கிறதுனால ஞானஸ்நானம் கொடுத்துட முடியாது, ஞானஸ்நான தொட்டி கட்டி வச்சிருக்கிறதுனால ஞானஸ்நானம் கொடுத்துட முடியாது.
ஒரு அழகிய திருச்சபை தென்காசி பக்கத்திலே உண்டு. அதில் சபையில் தண்ணி தொட்டி, ஞானஸ்நான தொட்டி வச்சுருக்காங்க. அதில் இந்த வசனத்தை எழுதி போட்டிருக்காங்க. தண்ணீர் இருக்கிறதே ஞானஸ்நானம் பெற தடை. தண்ணி தான் தடையா? இல்லை இல்லை, முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் அதுதான் உள்ளார்ந்த அர்த்தம். வெளியரங்கமாக நம்ம முங்கி எடுக்கிறோமா, தெளிச்சு எடுக்கிறோமா, எந்த இடத்துல வசதியாக தண்ணி இருந்தால் மூழ்கி எடுங்க, எந்த தவறும் இல்லை. தண்ணியே இல்லாத சகாரா பாலைவனத்தில் மணலை நீங்கள் ஜெபத்தோடு விசுவாசம் தான் அதில் முக்கியம். அவர் தலையில் பிதா குமாரன் பரிசுத்தாவின் போடுங்க, அபிஷேகம் பண்ணுவார். வெறும் மார்க்க சடங்காச்சாரமாய் ஆக்கிட்டோம். எதுலேயும் ஒரு பயபக்தி இல்லை நமக்கு. அதே மாதிரிதான் திருவிருந்து எடுக்க வரும் பொழுது, முதல் முறை திருவிருந்து எடுக்கும் பொழுது எவ்வளவு பக்தியோடும் பயத்தோடும் அந்த அப்பத்தையும் திராட்சரசத்தையும் வாங்கும் பொழுது, அது ஆண்டவருடைய ரத்தம், அது என் ஆண்டவருடைய பிக்கப்பட்ட சரீரம் என்கிற உணர்வோடு நாம் எடுத்தோம். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன பாருங்க. இயேசு பிறந்தது கிபி 1ஆம் ஆண்டு என்றால் இன்றைக்கு 2025 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. இன்றைக்கு சொல்றாங்க, ஆண்டவர் மது ஊற்றி தருகிறார், மதுவை குடிக்க சொல்லுகிறார். திராட்சரசம் என்பது ஆல்கஹால் என்று சொல்லுகிறார் இன்றைக்கு இருக்கிற நவீன தம்பிமார். காரணம், வேதத்தை குறித்த அறிவில்லை. இந்த ஒரே அப்பத்தில் நாம் பங்கெடுக்கிறபடியினால் அநேகராய் இருக்கிற நாம் ஒன்றாய் இருக்கிறோம். அப்போ திருச்சபையிலே மாதா மாதம் ஞான நற்கருணை எடுத்துக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் எந்த வேற்றுமையும் கருதாமல் ஒரே ஐக்கியமுள்ள திருச்சபையாய் நாம் இருந்தால் நமக்கு ஏன் தேர்தல்? நமக்கு ஏன் பெரிய ஜனநாயக முறையில் தேர்தல்? ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நாம் கூடி திருச்சபையை வளர்ப்பதிலே, நிர்வாகம் பண்ணுவதில் நமக்கு என்ன தடை? அந்த ஒரே அப்பத்தில் பங்கு பெறுகிறோம் என்கிற உணர்வோடு ராப்போஜன பந்தியிலே பங்கெடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? எல்லாரும் தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணுவோம். ஆமென்.